ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவிழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்போ காப்போ. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, தேகம் சிறக்க யோகம் உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்கச் செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். ஒரு நாற்காலில் அமர்ந்து செய்யக்கூடிய எளிமையான பயிற்சிகள் அதை நம்ம இன்றைக்கு பார்த்து வரோம். அந்த வகையில் நிறைய நபர்கள் நமது யூடியூப் பார்த்து கேட்கக்கூடிய கேள்விகளுக்கும் தீர்வு கொடுத்துக்கிட்டு வரோம். இப்போ இன்றைக்கு நாம் அந்த வகையில் பார்க்கக்கூடியது உயர் இரத்த அழுத்தம், ஹை pressure, ஹை பிபி வந்து அந்த பிரச்சனையினால் stroke நிறைய பேருக்கு வருது. நார்மலாக தான் இருப்பாங்க, அது நமக்கு தெரியலை. திடீர்னு மயங்கி விழுந்துட்டாங்க, டாக்டர்கிட்ட போய் செக் பண்ணால் ஹை pressure வந்துருச்சு. அடுத்த கட்டம் பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு பக்கம் அந்த கை கால்கள் இயங்காத நிலை ஏற்படுகின்றது. அப்போ உயர் இரத்த அழுத்தத்தினால் ஏற்பட்ட இந்த stroke, இதிலிருந்து நம்ம ரெண்டு விதமாக பார்க்க போகிறோம். இது வராமல் தடுக்கக்கூடிய ஒரு பயிற்சி பார்க்க போகிறோம். இன்றைக்கு செய்யக்கூடிய இந்த பயிற்சிகள் எல்லாமே நமக்கு pressure நார்மலாக இருக்கும், ஹை pressure வராது. அப்படி வராமல் பாதுகாக்கக்கூடிய கவச முத்திரைகள், கவச தியானம். சரி, சப்போஸ் இந்த மாதிரி ஒரு ஹை pressure வந்து அதன் மூலமாக stroke வந்துருச்சு, இப்போ அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக விடுதலை பெறணும். நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுக்கக்கூடியது டாக்டர்கிட்ட எடுத்துக்கோங்க. இந்த பயிற்சியை அழகாக ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க, விரைவிலேயே நல்ல ரிசல்ட் கிடைக்கும். எந்த மருத்துவரிடம் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறீங்களோ அவங்ககிட்டே இந்த மாதிரி யோகா பயிற்சிகளை பண்ணிட்டு வரேன், அதோடு சேர்த்து தான் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறேன். நிச்சயமாக அவர்கள் செக் பண்ணும் பொழுது தொடர்ந்து ப்ராக்டிஸ் பண்ண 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 உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். மாத்திரைகளை கிராஜுவலாக குறைச்சிட்டு நம்ம முழுமையான ஒரு ஆரோக்கியத்திற்கு வந்து விடலாம். இது எப்படி சார் சாத்தியமாகும் அப்படின்னா, நிச்சயமாக இயற்கை பஞ்சபூதம் அந்த இறை அருள் நமக்குள்ளே தான் இருக்குது. நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாசத்தில் ஏற்பட்ட மாறுபாடுகள், அந்த மாறுபாட்டின் காரணமாக தான் ஹை pressure ஆயிடுச்சு. ஒரு பக்கத்துக்கு blood சர்க்குலேஷன் ஒழுங்காக செல்லலை. அப்போ நாம் மீண்டும் அதை நன்றாக இயங்க செய்யக்கூடிய பயிற்சிகளை, நாம் பஞ்சபூதத்தை சமப்படுத்தக்கூடிய பயிற்சிகள், எல்லா தலை முதல் கால் வரை எல்லா உறுப்புகளுக்கும் நரம்பு மண்டலங்களுக்கும் நல்ல blood சர்க்குலேஷன் செல்லக்கூடிய பயிற்சிகள், அதை கரெக்டாக எடுத்துக்கிட்டு மனோரீதியாக நம்ம நிச்சயமாக பாதிக்கப்பட்டிருப்போம். அப்போ மனதில் ஒரு தைரியம் நிச்சயமாக சரியாகும். இயற்கை இறைவன் அந்த அருளினால் நிச்சயமாக இந்த பயிற்சியை நான் செய்யும் பொழுது பஞ்சபூதம் சமமாக இருக்கும், இந்த உடல் உறுப்புகள் சிறப்பாக இயங்கும். மீண்டும் நான் சாதாரண அந்த ஆரோக்கிய நிலையை பெற்றே தீருவேன். நீங்கள் அந்த நம்பிக்கையோடு ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். உடலில் ஏற்பட்ட குறைபாடுகளை தீர்க்கக்கூடிய அருமருந்து நம்மிடமே இருக்கின்றது. அது ஐந்தாவது அடக்கில் அடுக்கில் மெய் உணர்வாக, ஆத்ம சக்தியாக, இறை பிராணனாக இருக்கின்றது, உயிர் ஆற்றலாக இருக்கின்றது. நாம் நம்பிக்கையோடு இந்த பயிற்சியை செய்யும் பொழுது அந்த உயிர் ஆற்றல் நிச்சயமாக வெளிப்பட்டு நமக்கு ஒரு நல்ல ஒரு பலனை கொடுக்கும். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம்.
நேயர்களே, முதலில் நாம் காண இருப்பது ஒரு ஓம்கார தியானம். இந்த ஓம்கார அதிர்வலைகளினால் நம்ம உடல் முழுக்க நல்ல ஒரு blood சர்க்குலேஷன் நன்றாக இயங்கும், நரம்பு மண்டலங்கள் நன்றாக இயங்கும். நாற்காலில் நிமிர்ந்து உட்கார்ந்திருக்காங்க. உடல் முதுகெலும்பு நேராக இருக்கின்றது, உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கின்றது. இப்போ அப்படியே கை சின்முத்திரை வச்சுக்கோங்க. பெருவிரல் ஆள்காட்டி விரல் நுனி, கண்ணை மூடிக்கோங்க. இப்போ ஓம் மந்திரத்தை மூன்று முறை உச்சரிக்க போகிறோம். ஓன்னு இழுத்துட்டு இம்முன்னு சொல்லும்போது அதில் ஒன் தேர்ட் இம் சொல்கிறோம். ஓன்னு இழுக்கும்போது முதுகுத்தண்டினுடைய கடைசி கீழ்ப்பகுதியிலேருந்து அந்த மூச்சு மேல் நோக்கி வந்து இம்முன்னு முடிக்கும்போது தலைக்கு மேலே வந்து இதயத்தினுடைய உள்பகுதியில் அந்த அதிர்வலைகளை தியானிக்கணும். ஓ ஒரு முறை மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. மீண்டும் ஒரு முறை ஓம் உச்சரிக்கிறோம். ஓ. மீண்டும் ஒரு முறை ஓம் உச்சரிக்கிறோம். ஓ. இப்போ உங்கள் உணர்வு அப்படி இதயத்தினுடைய உள்பகுதி, அந்த பகுதி முழுக்க நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். உடல் முழுக்க இந்த ஓமினுடைய அதிர்வலைகள் நன்றாக பரவுவதாக எண்ணுங்கள். நரம்பு மண்டலங்கள் சிறப்பாக இயங்குகின்றது. மூச்சு உள்ளே போகிறது, மூச்சு வெளியே வர்றது, அதை மட்டும் அமைதியாக வாட்ச் பண்ணுங்கள். இதயத்தினுடைய உள்பகுதியில் உங்கள் மனசை வச்சு இரண்டு நிமிடம் முதல் ஐந்து நிமிடம் மூச்சில் கூர்ந்து தியானிக்கவும். இப்போ சில நபர்களுக்கு கை விரல் ஏதாவது ஒரு கை தான் ஒர்க் ஆகும், ஒரு கை ஒர்க் ஆகாது. எந்த கை வருகின்றதோ அந்த கையில் முத்திரையை வச்சுக்கோங்க, மற்ற கையை சாதாரணமாக வச்சுக்கோங்க, தப்பு கிடையாது. பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ உங்களது கை விரல் நுனிகளில் நீங்களே ஒரு சின்ன அழுத்தம் கொடுக்க போகிறீங்க. முதல்ல வலது கை எடுத்துக்கோங்க. இடது கையினால் இந்த பெருவிரல் ஆள்காட்டி விரல் அந்த நுனியில் பெருவிரலில் அப்படி ஒரு அழுத்தம் கொடுங்க. பெருவிரலில் இந்த மாதிரி ஒரு pressure கொடுங்க. ஒன்று ரெண்டு மூணு. கீழே இருந்து அப்படியே கொடுத்துட்டே வாங்க. ஒவ்வொரு விரலாக அடுத்த விரலில் கீழே இருந்து அப்படியே கொடுத்துட்டே வாங்க பொறுமையாக. நல்லா அந்த விரல் நுனியில் வரும்போது நல்லா ஒரு மூன்று முறை ஒன்று ரெண்டு மூணு, விரல் நுனியில் மூன்று முறை நல்லா pressure கொடுங்க. அதே மாதிரி ஒவ்வொரு விரல் அடுத்த விரலில் அப்படியே கொடுத்துட்டே வாங்க.
விரல் நுனியில் மூன்று முறை ஒன்று ரெண்டு மூணு. வலது கை முழுக்க கொடுத்துடணும். அப்புறம் வலது கையினால் இடது கையிலையும் கொடுத்துட்டே வரணும் பொறுமையாக. இந்த விரல் நுனி வரும்போது மூன்று முறை ஒன் டூ த்ரீ மூன்று முறை pressure கொடுத்துக்கோங்க. நிதானமாக pressure கொடுத்துட்டே வாங்க. லேசாக ஒரு அழுத்தம் கொடுத்தா போதும். ஒவ்வொரு விரல்லையும் லேசாக மேலிருந்து கீழ், கீழிருந்து மேல் பொறுமையாக கொடுத்துட்டே வாங்க. விரல் நுனியில் வரும்போது மட்டும் மூன்று முறை கொடுக்குறோம். ஒன் டூ த்ரீ ஒவ்வொரு விரல் நுனிலையும் மூன்று முறை, மற்ற இடத்துல ஒவ்வொரு முறை அப்படியே கொடுத்துட்டே வாங்க. இது வந்து சக்தி ஓட்டத்தை, ராஜ உறுப்பினுடைய சக்தி ஓட்டத்தை தூண்டப்படுகின்றது. பிராண ஆற்றல் நன்றாக இயங்கும். எல்லா உறுப்புகளுக்கும் பிராண ஆற்றல் நன்றாக இயங்கும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ தாமரை முத்திரை அப்படிங்கிற முத்திரை பண்ண போகிறாங்க. கைகளை இந்த மாதிரி வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சோட்டத்தை கூர்ந்து தியானிக்கவும். தலை முதல் கால் வரை எல்லா உறுப்புகளுக்கும் நல்ல பிராண ஆற்றல் இயங்குவதாக எண்ணுங்கள். இப்போ இந்த ஹை pressure னால சிலருக்கு வலது பக்கத்தில் அஃபெக்ட் ஆகிருக்கும், சில நபர்களுக்கு இடது பக்கத்தில் அஃபெக்ட் ஆகிருக்கும். எந்த பக்கத்தில் அஃபெக்ட் ஆயிருக்கோ அந்த பகுதி முழுக்க நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். இந்த தாமரை முத்திரையின் மூலமாக இப்போ வலது பக்கத்தில் ஒழுங்காக இயக்கம் இல்லை அப்படின்னா வலது பக்கம் முழுக்க நல்ல பிராணசக்தி, நல்ல இரத்த ஓட்டம் நன்றாக இயங்குகின்றது. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. சப்போஸ் இடது பக்கம் stroke வந்திருக்கு, இடது பக்கம் ஒழுங்காக இயங்கலைன்னா இடது பக்கம் முழுக்க நல்ல பிராண ஆற்றல் இந்த முத்திரையின் மூலமாக கிடைக்கின்றது. இரத்த ஓட்டம் நன்றாக இயங்குகின்றது. அந்த உணர்வில் மெதுவாக இன்ஹேல் பண்ணுங்கள், மெதுவாக எக்ஸேல் பண்ணுங்கள். பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. கைகளை முட்டி மேலே வச்சுக்கோங்க. கண்களை மூடி மிக மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு மூன்று முறை. இப்போ அப்படியே கைகளை தலைக்கு மேலே மெதுவாக கும்பிட முடியுதான்னு பாருங்கள். ரெண்டு கைகளும் அப்படியே மெதுவாக கைகளை கீழே போட்டுக்கோங்க. மீண்டும் கைகளை தலைக்கு மேலே அப்படியே கும்பிடுங்க. கைகளை மெதுவாக கீழே போட்டுக்கோங்க. இப்போ அப்படியே கைகளை ஆதி முத்திரையை வச்சுக்கோங்க. அப்படியே டவுன் பண்ணிக்கோங்க. அந்த ரிஸ்ட்டை மட்டும் அப்படியே ரொட்டேட் பண்ணுங்கள். Clock wise, anti clock wise. கை ஸ்டிஃபாக வச்சுக்கோங்க. ரிஸ்ட்டை மட்டும் ரொட்டேட் பண்ணுங்கள். சில நபர்களுக்கு ஏதாவது ஒரு கை தான் நீட்ட முடியும், ஒரு கை stroke இல் இருக்கலாம். அப்போ எந்த கை நீட்ட முடியுதோ அதை மட்டும் அந்த மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. பயிற்சி பண்ண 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 அடுத்த பக்கத்திற்கும் blood சர்க்குலேஷன் நன்றாக பாகும் பரவும். ஒரு மாதத்தில் நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. கைகளை முட்டியில் வச்சுக்கோங்க. ரெண்டு நாசி வழியாக மெதுவாக மூச்சை உள்ளழுங்க. ஒரு ஐந்து வினாடி மூச்சு அடைக்கோங்க. One two three four five. மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. மீண்டும் ஒரு முறை மூச்சு உள்ளழுங்க. மூச்சு அடைக்கோங்க. One two three four five. மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க.
இப்போ மூச்சை மட்டும் அப்படியே வாட்ச் பண்ணுங்கள். இப்போ அடுத்து நம்ம முக்கியமான கவனிக்க வேண்டியது, வலது பக்கத்தில் stroke வந்திருக்குது, வலது பக்க இயக்கம் சரியாக இல்லை ஹை pressure னால அப்படின்னா நீங்கள் இடது நாசியில் மூச்சை உள்ளெழுத்து வலது நாசியில் மூச்சை வெளியே விடணும். மீண்டும் இடதுல மூச்சை உள்ளெழுத்து வலதுல மூச்சை வெளியே விடணும். சப்போஸ் இடது பக்கத்தில் உங்களுக்கு சரியாக இயக்கம் இல்லை அப்படின்னா வலதில் மூச்சை உள்ளெழுத்து இடதுல மூச்சை வெளியே விடணும். அதற்கு நாம் ஒரு முழுமையான நாடி சுற்றி ப்ராக்டிஸ் பண்ணிட்டோம்னா வலது பக்கம் இடது பக்கம் ரெண்டு பக்கத்துக்குமே நல்ல பிராணாற்றல் செல்லும். இடது கை சின்முத்திரையை வச்சுக்கோங்க, வலது நாசியை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. இடது நாசியில் மூச்சை உள்ளழுங்க, வலது நாசியில் மூச்சை வெளியே விடுங்க. அப்படியே அதிலே மூச்சை உள்ளெழுத்துருங்க. அடுத்த நாசியில் மூச்சை வெளியே விடுங்க, அதிலே மூச்சை உள்ளழுங்க. அடுத்த நாசியில் மூச்சை வெளியே விடுங்க, அதிலே மூச்சை உள்ளெழுத்துருங்க. அடுத்த நாசியில் மூச்சை வெளியே விடுங்க. மீண்டும் இடத்திலே மூச்சை உள்ளழுங்க. இடத்தில் ஆரம்பித்து இடத்திலே முடிக்கிறது ஒன்று. இந்த மாதிரி ஐந்து சுற்று பண்ணிக்கணும். இப்போ ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த பயிற்சி பண்ணும்போது இப்போ இடத்தில் ஆரம்பித்தோம், இது ஒன்று. இந்த மாதிரி ஐந்து முறை பண்ணிக்கணும். இப்போ அப்படியே கைகளை முகல முத்திரையை வச்சுக்கோங்க. பெருவிரல் நோக்கி நாலு விரலும் குவித்து வச்சுக்கோங்க. கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு மூன்று முறை. உடல் முழுக்க நல்ல பிராண ஆற்றல் செல்வதாக எண்ணுங்கள். பஞ்சபூதமும் சமமாக இயங்குகின்றது. பஞ்சபூதத்தில் ஏற்பட்ட மாறுபாடுகள், குறைபாடுகள் இந்த முத்திரையின் மூலமாக நிவர்த்தியாகின்றது. உடல் உள்ளுறுப்புகள் வலது பக்கம் இடது பக்கம் அனைத்திற்கும் நல்ல இரத்த ஓட்டம் சிறப்பாக பாய்கின்றது. நரம்பு மண்டலங்கள் நன்றாக இயங்குகின்றது. அந்த உணர்வோடு இரண்டு நிமிடம் முதல் ஐந்து நிமிடம். நேயர்களே, இன்றைக்கு கற்றுக் கொடுத்த அந்த பயிற்சியை பொறுமையாக நிதானமாக பயிற்சி பண்ணிகிட்டே வாங்க. காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இந்த மாதிரி உயர் ரத்த அழுத்தத்தினால் stroke வந்தவங்க நிதானமாக ஒரு நாற்காலியில் அமர்ந்து ஒவ்வொன்றாக ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. ஒரு மண்டலம் நாற்பத்தெட்டு நாட்களில் நல்ல ரிசல்ட் நிச்சயமாக கிடைக்கும். நீங்கள் எடுக்கக்கூடிய மெடிசனை கிராஜுவலாக குறைச்சிக்கலாம். எந்த மருத்துவர்கிட்ட எடுக்கிறீங்களோ அந்த மருத்துவரிடமே சொல்லி இந்த மாதிரி பயிற்சிகள் பண்ணுறேன்னு சொல்லுங்கள். அவர்களே டெஸ்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் இருப்பதை பார்க்கும் பொழுது மாத்திரையை கிராஜுவலாக குறைச்சிருவாங்க. அப்புறம் நம்ம முழுமையான நிலைக்கு இயற்கையினுடைய அருளோடு நிச்சயமாக வர முடியும். தொடர்ந்து பயிலுங்கள், வளமாக வாழுங்கள். மீண்டும் எளிமையான பயிற்சிகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.